ஆயத்து நம்ம இப்ப சொன்ன ஆயத்து என்னது? வமா ஹலகத்துல் ஜின்ன, வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லி யஅபுதூனி யஅபுதூன் இல்லா லி யஅபுதூன். யஅபுதூன் அப்படின்னா அர்த்தம் என்னது? யஅபுதூனுக்கு அர்த்தம் யுவஹிதூன். யஅபுதூனுக்கு அர்த்தம் என்னது? யுவஹிதூன். அல்லாஹ்வுக்கு மட்டும் சஜிதா செய்வதற்காக, அல்லாஹ்வை மட்டும் ஈடு இணையின்றி தொழுவதற்காக, அல்லாஹுக்குமாக மட்டும் ஈடு இணையின்றி நோன்பு வைப்பதற்காக, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொன்னபடி கேட்டு மட்டும் வாழ்வதற்காக, என்ன ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான இடத்தில் செலவு செய்வதற்காக, என்ன அவனிடம் நம்மளுடைய தேவை, அவனிடம் மட்டுமே நம்மளுடைய தேவைகளை கேட்டு பெறுவதற்காக, என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை படைச்சான். சரியா? அம்மா கலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை எதுக்காக படைச்சான் அப்படின்னு சொன்னா அவனை வணங்குவதற்காக படைத்தான். வமா கலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். வமா கலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். வமா கலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன்.